ஆண்டவர் நியமித்த வண்ணம் ரகசிய வருகை, ரெண்டாம் வருகை, நாளை தினத்தில் 1000 வருட அரசாட்சி. இந்த நாளுக்கு இந்த சபைக்கு வேண்டிய சத்தியங்களை ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லமா? அல்லேலூயா. பாருங்களேன், இப்போது ஊழியக்காரங்களை பிரிக்கணும்னு நினச்சிங்களேன், கையில் இருக்கிற பைபிளும் டைரியும் வாங்கிட்டா எத்தனை பேருக்கு பிரசங்கம் வருதுன்னு பார்க்கணும். நான் அருமையான ஐயாவு கையில் பைபிளும் இல்லைன்னா கூட ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அநேக சத்தியங்களை பேசுகிற தாளந்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஒரு பாஸ்டர் அப்படிதான் பிரசங்கம் பண்ணாருங்களாம். அவர் நிறைய குறிப்புகளை பேப்பரை எழுதிட்டு வந்து டேபிளில் வச்ச உடனே ஃபேன் போட்டாங்களாம். எல்லாமே பறந்து போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாரும் கண்ணை போட சொல்லிட்டாராம் விசுவாசிகளை. கண்ணை மூட சொல்லிட்டு எல்லா பேப்பரும் பொறுக்கிறாராம். ஆனால் 1 2 எழுதலை. கடைசி பேப்பரை ஃபஸ்ட்டாக வச்சுட்டாரு. ஃபஸ்ட்டு பேப்பரை கடைசியாக போயிடுச்சு. பிரசங்கமே உல்டாவாக போயின்னு இருக்குதான். ஆனால் நம்ம பாலையா அப்படி கிடையாது. அல்லேலூயா. ஆமாம், நேர்த்தியாக என்ன கொடுக்கணுமோ உபதேசம். நேற்று தினத்தில் கூட நாங்கள் பேசிட்டு ஊழியக்காரங்களாம் பேசிட்டு இருக்கும் பொழுது பேசணும், ஐயா இப்படிப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு சென்னையில் கிடையாது, ஆனால் நீங்கள் பேசும்போது அரிதாக இருக்குது. நாயின்னு சொன்னால் நம்மளுக்கு என்ன ஆயிடுது? கோபம் வந்துடுது. என்ன பாஸ்டர் என்னங்க நாயின்றீங்களே. ஆனால் உண்மையாகவே வேத சத்தியம் கள்ள தீர்க்கதரிசிகளை நாய் என்று தான் குறிப்பிடுகிறது. அல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு யாரும் சொல்ல மாட்டுறாங்க. ஏன்னா சத்தியம் இல்லை. இன்னைக்கு சந்தோஷமாக பிரசங்கம் பண்ணோம், சந்தோஷமாக பாட்டு பண்ணால் நிறைய பேருக்கு பிடிக்குது. ஆனால் கடிந்து கொண்டு பேசுனா யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் ஐயா சத்தியம்தான் பேசுகிறாரு. அந்த தாளந்து ஆண்டவருக்கு அந்த அப்போஸ்தல கிருபை கொடுத்திருக்கிறாரு. ஆனால் பாடல் தாளந்து கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 50 பாடலுக்கு மேலே எழுதியிருக்கிறாரு. 55 பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. ஐயா என்னிடத்துல தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த பாடலாம் எழுதியிருக்கிற, அதை ரிலீஸ் பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும். அப்போ நான் சொல்லுவேன், ஐயா அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும் ஐயா. ஏன்னா ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய செலவாகும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற பாடல்கள்லாம் ஜாலியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அன்னைக்கு பாடின பாடல்களெல்லாம் அழுதாங்க. பாடலை பாடுது அழுது ஒப்பு கொடுத்தவங்களாம் ஏராளமான பேர். ஆனால் இன்னைக்கு எல்லாரும் ஜாலியாக இருந்து நரகத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாடல்களை அருமையாக ஐயா என்னுடைய சபைக்கு வந்து இந்த பாடல்கள்லாம் பாடும் பொழுது எங்களோடு கூட ஐயாவோடு கூட நம்ம மத்தியில் இருக்கிற பால் தாமஸ் ஐயா, பாஸ்டர் பால் கிருபை, நான், கீபோர்டு பேடு வச்சோம். ஆனால் பேடு நபர் வரல. அந்த கீபோர்டு வச்சு எனக்கு 10 பாடல் கிட்ட ரிலீஸ் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. அருமையாக பாடல் வந்திருக்கிறது. 1 கொரிந்தியர் 14:15 ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். அம்மா சாரோல் நவரோஜ் அம்மாவுடைய பாடல்கள் எல்லாம் இன்னைக்கும் அழுகிற கண்ணீர் வடிக்கிற பாடல்கள் தான். ஏன்னா அவர்களெல்லாம் வாழ்ந்ததுனால எழுதுனாங்க. ஆமாம், இன்னைக்கெல்லாம் ஆடலும் பாடலும் கொண்டாட்டமும் இன்னைக்கு நவீன பாடல்கள் சபையை கெடுக்கிறது. ஆனால் எப்படிப்பட்ட ஆவிக்குரிய பாடல்கள் எல்லாம் சபையை உயிர்ப்பிக்கும். அல்லேலூயா. நிச்சயமாக ஐயாவுடைய பாடல்கள் அநேகர் உயிர்ப்பிக்கும், சபையை உயிர்ப்பிக்கும், மக்களை உயிர்ப்பிக்கணுங்க. ஆவியோடும் பாடணும், கருத்தோடும் பாடணும். இன்னைக்கு நம்ம மத்தியில் இருக்கிற நம்ம தர்சனாமூர்த்தி பாஸ்டர் தான் அதை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம மத்தியில் இருக்கிற 2 பேர் ஜெபம் பண்ண போகிறாங்க. நம்ம மத்தியில் இருக்கிற மூத்த ஐயா தாமஸ் ஐயா வந்து ஜெபம் பண்ண போகிறாங்க. இதுக்கு வந்து இந்த யூடியூப் இதில் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான் என் மத்தியில் இருக்கிறார். அவர் பைபிள் டீச்சரும் சரி, யூடியூப் ஆசானும் சரி, அருமையாக எனக்கு சொல்லி கொடுத்து, ஆனால் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் கொஞ்சம் இப்போ நான் வளர்ந்துட்டேன்.
அவருக்கு போயிட்டார். வளர்த்த கடை பார்த்து போயிட்டார்.
இப்போ அவரை வச்சு நான் பேசிட்டு இருக்கிறேன். அவர் எனக்கு சொல்லி கொடுக்கும்போது என்னுடைய யூடியூப் சேனல் வந்து சின்னதாக தான் இருந்தது. ஆனால் ஆசான் சொல்லி, ஆமாம், எப்பவுமே பாருங்களேன், டீச்சர் இருக்கிற நிலைமை தான் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்டு தான் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அல்லேலூயா.
என்னிலும் தான்.
ஆனால் இன்னைக்கு பாருங்களேன், ஒரு பொறாம காலமாக ஆயிடுதுல. பாஸ்டரை விட உதவி ஊழியக்காரர் நல்லா பேசிட்டாங்கன்னா என்ன வந்துடும்? ஒத்துக்க முடியாதுல்ல. இல்லை, விசுவாசிகள் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா ஒத்துக்க முடியாதுல்ல. ஆனால் நம்முடைய பிரதான மைப்பன் நம்மளை எல்லாம் வளர்ந்து பார்த்து சந்தோஷப்படுறாரு. அல்லேலூயா. அவரை போல ஒரு நல்ல உள்ளமே கிடையாதுங்க. அருமையான இந்த பாடல்கள், நீங்கள் இந்த ஐயாவுடைய இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, the true light ministry trust, இதை நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஐயாவுடைய யூடியூப் சேனல் வந்துடும். அதே போல் என்னுடைய சேனல் வேர்ல்டு ரிவைவல் மீடியா. இப்போ இந்த 2 சேனலில் தான் நாங்கள் இப்போ வெளியிடுறோம். நீங்கள் இந்த 2 சேனலில் போனீங்கன்னா அதை ஐயாவுடைய பாடலை நம்ம பார்க்கலாம். அருமையான பாடல், அருமையான ஒளிப்பதிவு, அருமையான மியூசிக்ங்க. ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும். நல்ல ஒரு கீபோர்டிஸ்ட்டு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 5 மியூசிஷியன் வாசிக்கிற மாதிரி ஒரே கீபோர்டில் கொண்டு வந்துட்டாரு. அல்லேலூயா. எனக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம், ரொம்ப ஆச்சரியங்க. ஐயாவுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் உண்மையாக ஐயா கிட்ட சொன்னேன், நீங்கள் எவ்வளவு பாரமாக எழுதுனீங்களோ அவ்வளவும் கர்த்தர் வெளியில் கொண்டு வந்துட்டார். இன்னைக்கு கர்த்தர் அதிகமாக பார்க்கவும் அதன்படி பயன்படவும் சபை உயிர்ப்பிக்குங்க அந்த வார்த்தைகள் எல்லாம். இந்த முதல் பாடல் வந்து நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். இனி காலம் செல்லாது. மொத பாட்டு அதுதான். மொத பாட்டு இனி காலம் செல்லாது. அருமையான நம்ம மத்தியில் இருக்கிற தாமஸ் ஐயா வந்து இல்லை, அவர் ரிலீஸ் பண்ணார், அவர் தான் போடுவார். நீங்கள் இந்த ஐயாவுக்காக இந்த யூடியூப் இந்த பாடல் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும். போட்டீங்க.
ஆமென். Jesus. Hallelujah.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆவியானவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
இப்படியாய் கர்த்தாவே நலிந்த ஊழியக்காரர்களை ஆண்டவர் வைத்து நீர் அந்தகாரமான வார்த்தைகளை பேசுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
ஸ்தோத்திரம். இந்த கேசட்டை கர்த்தாவே அருமையான சகோதரர் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஆண்டவர் மூலமாக அநேக இசைக்கருவி மூலமாக அவர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த கேசட்டு மூலமாக அநேகருடைய இருதயங்கள் தொடப்பட வேண்டும் ஆண்டவரே. அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் ஐயா. அதுவும் சபையில் இருக்க ஆத்துமாக்கள் உயிர் மீட்சி அடைய வேண்டும் ஆண்டவரே. ஆவியான எப்பேற்பட்ட கருத்தான பாடல்களை உயிர்ப்பிக்க முடியாக தேவனுக்கும் தேவனே தாசனுக்கு கொடுத்த அருமையான தாளந்துக்காக உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம். இந்த கேசட்டினை ஆசீர்வதியும் பலப்படுத்தும் எல்லாவற்றையும் அன்பு கரத்தில் ஒப்பிடுகிற இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நன்றி ஐயா. தாமஸ் ஐயா வந்து அவர் ஒரு ஜெபம் செய்து ஐயா அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. பால் தாமஸ் ஐயா.
ஒரு தோமா வந்த பொழுதே இந்தியாவுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பு கிடைச்சது. ஆனால் இந்த சீடியை ரிலீஸ் பண்ண 2 தோமாக்கள். நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அப்போஸ்தலர் பால் முருகேஷ் ஐயாவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக கருத்து ஆழம் மிக்க நல்ல பாடல்களை கர்த்தர் அவர் தந்திருக்கிறீர். இன்றைய ஒரு நாள் முழுவதும் கர்த்தாவே அதை நாங்கள் கேட்டு ரசிக்க கர்த்தர் கிருபை செய்து நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த ரெக்கார்டிங்கில் மின்சார தடை இல்லாமல், அவருடைய தொண்டை பிரச்சனை பண்ணாமல், கீபோர்டு வாசிக்கிறவர் டயர்ட் ஆகாமல், வீடியோ ரெக்கார்ட் பண்ண பாஸ்டர் டயர்ட் ஆகாமல், அன்றே இந்த 10 பாடல்களை சிறப்பான முறையில் நாங்கள் ரெக்கார்ட் செய்ய கர்த்தர் உதவி செய்தீர். இன்றைக்கு நாங்கள் ஒரு பாடலை நாங்கள் பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். இது தொடர்ந்து உலகமெங்கும் பரம்பட்டும். அநேகருக்கு இந்த பாடலுடைய அர்த்தங்களும் வரிகளும் மனதில் பதியட்டும். அன்றே இதற்கு பெரு உதவியாக இருந்த பாஸ்டர் ஜோஷுவா தட்சிணாமூர்த்தி ஐயாவுக்கு ஜெபிக்கிற கர்த்தா, அவர் ஐயாவை அழைத்து வந்து இந்த பெரிய ஒரு படை முயற்சியை எங்களுக்காக செய்ய கர்த்தர் உதவி செய்து நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நான் போய் போடுறேன்.
இப்பொழுது ஐயா அவர்கள் அதை அந்த யூடியூப் முதல் முறையாக அதை நமக்கு பதிவிறக்கம் செய்து இந்த பாடலை நாம் உற்சாகமாக கேட்க போகிறோம்.
ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறேன்.
ரெண்டு வார்த்தை.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவது. இந்த நாளில் இந்த அருமையான பாடல் ஒளி நாடாவை அந்த யூடியூப் மூலமாக வெளியிட தேவன் கிருபை செய்திருக்கிறார். இந்த பாடல் உலகமெங்கிலும் சென்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாம் யாவரும் கண்கள் மூடி ஜெபம். பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பாடலை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பாடல் ஆண்டவரே உலகமெங்கிலும் கேட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, ஆண்டவரே உற்சாகம் அடைய, உடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, தேவனுடைய மகிமையில பிரசன்னத்திலே உணர கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர், இதை பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். இதை வெளியிட கர்த்தர் உதவி செய்வதற்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இப்பொழுது அந்த யூடியூப் சேனல் ஐயா அந்த தொடுங்க. எல்லாரும் கரங்களை தட்டலாமா? ஐயா அந்த டச் பண்ணுங்க. எல்லாரும் கரங்களை தட்டலாமா? ஆடியோல போடுங்க, ஆடியோல போடுங்களேன், ஆடியோல போடுங்க, ஆடியோல போடுங்க. ஓ,
காலம் செல்லாது மனமே, கர்த்தரை தேடிடு தினமே. காலம் செல்லாது மனமே, கர்த்தரை தேடிடு தினமே.
கனெக்ஷன் கொடுக்க முடியாதா?
ஆமென் வருகிறார் அல்லேலூயா, ஆண்டவர் வருகிறார்
ஆம்பில் கனெக்ஷன் கொடுக்க முடியாதா?
லைன் எந்த லைன், எந்த லைன் கொடுத்துக்கிறீங்க?
அல்லேலூயா.
எந்த லைன் கொடுத்துக்கிறீங்க?
ஆமென் வருகிறார் அல்லேலூயா, ஆண்டவர்
செல்லுலேருந்து போடுறையா? ஆடியோ சவுண்டு செய்ய ஸ்பீக்கரில் வருது.
ஆடியோ டிவியில் வருதா?
வருகிறார் அல்லேலூயா.
ஆமாம், அது பின்னு வரணும் ஃபஸ்ட்டு. நம்ம தனியாக பின்னு வரணும். பின் அது
ஓகே,
ஐயா உட்காந்துங்க.
யுத்தங்கள் பஞ்சங்கள் உலகில் வரும், யுகம் முழுவதும் அழிந்துவிடும். யுத்தங்கள் பஞ்சங்கள் உலகில் வரும், யுகம்
நீங்கள் பின்னு எடுத்துட்டா கொஞ்சம் இன்னும் நல்லா.
அதில் போடுங்க, அதில் போடுங்க.
முழுவதும் அழிந்துவிடும்.
ஆ.
அதற்கு முன்பே ஆயத்தமாகு, அதற்கு முன்பே ஆயத்தமாகு. ஆண்டவர் வருவார் அழைத்து செல்ல. காலம் செல்லாது மனமே, கர்த்தரை தேடிடு தினமே. காலம் செல்லாது மனமே, கர்த்தரை தேடிடு தினமே. மணவாளன் இயேசு மகிமையில் வருவார், மறுரூபமடைவாய் மறுமையிலே.
இந்த மிக்சிங் பண்ணணும், சொன்னா நல்லா இருக்கும்.
மணவாளன் இயேசு மகிமையில் வருவார், மறுரூபமடைவாய் மறுமையிலே. திருடனை போலவே திரும்பவும் வருவார், திருடனை போலவே திரும்பவும் வருவார். திரும்பிடுவாய் மனம் திரும்பிடுவாய், காலம் செல்லாது மனமே, கர்த்தரை தேடிடு தினமே. காலம் செல்லாது மனமே, கர்த்தரை தேடிடு தினமே. உலகம் அறியா இயேசு வருவார், உன்னை தம்முடன் சேர்த்துக் கொள்ள. உலகம் அறியா இயேசு வருவார், உன்னை தம்முடன் சேர்த்துக் கொள்ள.
இல்லை சார்.
ரகசிய வருகை.
ஹalleluya. ஆமென். ஹalleluya. இந்த யூடியூப்ல நீங்க